அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் மாமனார் மாமியாரிடத்தில் விடைபெற்றுக் கொண்டு வந்துவிட்டேனே. போர்களத்தில் நீங்கள் எங்கே இருப்பீர்களோ? உங்களை நான் எங்கே கண்டு தேடுவேன்? மாண்டு கிடக்கும் இந்த பிணக்குமியலிடையே தங்களை எங்கே கண்டு தேடப் போகிறேன்? இவ்வளவு நேரம் வந்து நான் கண்ணீர் விட்டு கதறுகிறேனே, தங்கள் காதிலே விழவில்லையா? கண்ணே சுலோச்சனா, அழ வேண்டாம் என்று எனக்கு ஆறுதல் சொல்ல வரமாட்டாயா என் ராஜா? வரமாட்டாயா? அழைத்தால் வருவாயோ என் அன்பு உள்ளம் கொண்ட தலைவா? கேட்டால் தருவானோ வாழுமேமன் அவர் உயிரை, வாழுமேமன் அவர் உயிரை. அழைத்தால் வருவாயோ என் அன்பு உள்ளம் கொண்ட தலைவா? கேட்டால் தருவானோ வாழுமேமன் அவர் உயிரை, வாழுமேமன் அவர் உயிரை.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட தலைவன்.
எங்கே இருக்கிறாயோ? நான் எங்கே தேடுவேன்? தன்னழகு பார்த்திருந்தேன், காலமெல்லாம் ரசித்திருந்தேன். உன்னழகை பார்த்த பின்னே என் மனதை நான் மறந்தேன், என் மனதை நான் மறந்தேன். அழைத்தால் எங்கே இருக்கிறாயோ?
அழ்வா, இதோ இரவு நேரம் சுடுகாடு போன்று காட்சியளிக்க இவ்விடத்தில் யாரோ ஒரு பெண் வருகின்றார்கள். இவள் பெண்ணா பிசாசா?
யாருன்னு தெரியவில்லையே.
அங்கே சென்று பார்க்கலாம்.
புறப்படு.
ஆமா.
அன்பு என்னும் பள்ளியிலே நான் ஆசை என்னும் வைத்தேன். காதல் என்னும் பள்ளியிலே கதை படிக்க வருவாயோ, கதை படிக்க வருவாயோ. கடவுளே, போர்க்களம் வந்தேன். பகைவரால் கொல்லப்பட்ட என்னுடைய கணவரின் கை வேறு, கால் வேறு, உடல் வேறு தனித்தனியே சிதறி கிடந்தது. அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து விட்டேன். ஆனால் என் கணவரின் தலை மட்டும் எங்கே தெரியவில்லையே. என் கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் தேடி பார்க்கிறேன், எங்கும் கிடைக்கவில்லையே. இந்த போர்க்களத்தில் யார் இருக்கிறார்கள்? நான் யாரிடத்தில் சென்று கேட்பேன்? மாமா,
மருமகளே, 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 மருமகளே.
மாமா, பெரியவரான நீங்கள் எல்லாம் இருந்துமா என் கணவரை நான் பறிகொடுத்தேன் மாமா. சில அறிவுரைகள் அவருக்கு எடுத்து சொல்லி அவரை நீங்களாவது திருப்பி அனுப்பியிருக்க கூடாதா? என் கணவரை பறிகொடுத்து விட்டேனே மாமா.
அம்மா, எவ்வளவோ எனக்கு உரைத்தேன், என் வார்த்தை கேட்கவில்லை அம்மா. நான் என்னம்மா செய்வது?
ஆழ்வார், அட பாவி, அந்த பிசாசு உனக்கு என்ன பேச்சு?
பிசாசு இல்லப்பா, என் மருமகள்.
ஓஹோ, இந்திரத்தினுடைய மனைவியா?
வந்து விட்டானே
உண்மைதான்
அம்மா, அந்த பெண்ணு எங்க வந்தா?
ஐயா. ஐயா, என்ன பயமுறுத்தாதீங்க ஐயா. நான் ஏற்கனவே பயந்து போயிருக்கேன் ஐயா, பயந்து.
நீ பயந்த பெண்ணு. எல்லாம் சொல்லுவாங்களே, சுடுகாடு போன்று காட்சியளிக்க இவ்விடம். இவ்விடத்துல ஒரு பெண்ணு தனிமையில் வந்தா நீ பயந்த பெண்ணு.
ஐயா, என் கணவர் மேல் கொண்ட பக்தியாலும் பாசத்தாலும் பயமின்றி வந்து விட்டேன் இந்த ரணகலத்திற்கு.
ஓஹோ,
படுபாவிகள் சூழ்ச்சி செய்து என் கணவரை சாகடித்திருக்கிறார்கள். அங்கத்தை அணுவணுவாக பிளந்திருக்கிறார்கள். என்னுடைய கணவரின் கை வேறு, கால் வேறு, உடல் வேறு தனித்தனியே சிதறி கிடந்தது இந்த ரணகலத்திலே ஆங்காங்கே. அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து விட்டேன் அவருடைய உடலோடு. ஆனால் என் கணவரின் தலை மட்டும் எங்கிருக்கிறது தெரியவில்லை ஐயா. அதை தான் தேடிக்கொண்டு வந்தேன். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களாவது சொல்லுங்க ஐயா.
அல்ல
அம்மா.
உன் தலையை கூட போகட்டும்.
ஏந்தாலையா?
ஆமா, முடிஞ்சு விடும் கதை.
ஏந்தாலே கொடுத்துட்டா
அட பாய, இங்க வா.
என்ன
இவன் எதிரி, இவளோடு நமக்கு பேச்சு வேண்டாம். புறப்படு, பகவான் கூறுவோம். சுவாமி, தலை கிடையாது, தலை கிடையாது.
ஐயா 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 ஐயா.
பகவான்,
என்ன ஆத்ரியா?
பகவான், ஆபத்து, ஆபத்து, நமக்கு தான் ஆபத்து.
ஆத்ரியா, யாருக்கு ஆபத்து? என்ன ஆபத்து? நமக்கு ஆபத்தா? என்ன சொல்ற ஆத்ரியா?
யாரோ ஒரு பெண், ஐயோ அவ பெண்ணாவா?
ஏ பிசாசா?
பிசாசு, முண்டகண்ணி பிசாசு, தலை ஓணும் தலை ஒண்ணு வருது. அதோ பாரு.
வரட்ட பார்க்கலாம், வரட்ட பார்க்கலாம்.
சுவாமி, அபயம் சுவாமி, அபயம். என்னை ஆதரிக்க வேண்டும் ஐயா.
ஆதரிக்கிறேன்.
நான் யார், இங்கு எதற்காக வந்தேன், அனைத்து விளக்கங்களும் இவர்கள் எடுத்து சொல்லியிருப்பார்களே.
உரைத்தார்.
சொன்னீங்களே ஐயா மாமா.
சொன்னார் சொன்னார்
ஐயா, என் கணவரின் தலையை பற்றி கேட்டு இவர்கள் யாரும் உண்மையை சொல்ல மறுக்கிறார்கள் ஐயா. உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள் ஐயா, என் கணவரின் தலை எங்கிருக்கிறது?
ஆச்சரியா, இந்த பெண்ணை பார்த்தால் பாவம் இருக்குது.
பகவான்.
தன்னுடைய கணவன் சிரம் வேண்டும் வேண்டும் என்று கேட்கா, ஏன் எடுத்துதான் கொடுத்துருங்களேன். ஆமா ஆச்சரியா, என்ன ஏன்?
சுவாமி புரியாமல் பேசுகிறீர்கள். இவள் யார்? எதிரியின் மனைவி.
எதிரி மனைவி.
இவளா நமக்கு ஆபத்து வந்தால் என்ன வரும்?
வரும்.
ஏன் தலை கேட்கற தெரியுமா?
எதுக்கு?
தலை எடுத்து போய் நெருப்புல போட்டு அதை காய்ச்சி அதுல மை எடுத்து நமக்கு சுனி வைக்க பாக்குறான்.
ம் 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 ம்
வைப்புக்காரி வைப்புக்காரி, நம்பாத நம்பாத.
ஐயா, அவர்கள் வார்த்தையை நம்ப வேண்டாம் ஐயா, நம்ப வேண்டாம் ஐயா. நான் மையெடுப்பேன் என்று அவர் பொய் சொல்லுகிறார் ஐயா. காய்ச்சும் பழக்கம் கடுகளவும் எமக்கு எப்பொழுதுமே இல்லை ஐயா. சத்தியமாக சொல்லுகிறேன். ஆகாயவாணி சாட்சியாக, பூமாதேவி சாட்சியாக, தேவர்கள் மூவர்கள் யாவரும் சாட்சியாக சொல்லுகிறேன். என் கணவரின் தலையை வைத்து உங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன்.
எதுக்கு கேட்கிற?
என் கணவரின் தலையை எதற்காக கேட்கிறேன்? என் கணவரின் தலை தவிர மற்ற உடல் பாகங்கள் அனைத்தும் ஒன்றாக இருக்கிறது உடலோடு. தனியாக இருக்கும் அந்த தலை மட்டும் கிடைத்து விட்டால் தனியாக இருக்கும் இந்த உடலோடு ஒன்றாக பொருத்தி இந்த உடலுக்கு தீ மூட்டி நான் உடன்கட்டை ஏறப்பறையா, நான் சாக போறேன் ஐயா. இப்பொழுதும் இந்த உடலுக்கு நான் தீ மூட்டி விடலாம். ஆனால் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? என்ஜான் உடம்புக்கு சிரசையே பிரதானம் என்பார்கள். சிரமில்லாமல் இந்த சிதைக்கு நான் தீ மூட்டக்கூடாது ஐயா. என் உயிர் போக கடைசி நேரத்தில் என் கணவரின் முகத்தை பார்க்க ஆசைப்படுற எனக்கு உதவி செய்யுங்கள் ஐயா.
ம் ஏப்பா என்ன ஆச்சரியா?
புரியாமல் பேசுகிறாய். என்ன சுவாமி இது?
ம்
சுவாமி, இங்குதான் ஒரு சிக்கல் இருக்கு.
என்னதான் பிரச்சனைகள்?
நமது இளைய பகவான் கரவேறு சிறவேறு கால்கள் வேறு தனித்தனி அறுத்தார்.
அறுத்தெறிஞ்சார்.
அப்படி அறுக்கிற நேரத்தில் அந்த சிரம் கீழே வந்து நேரத்தில் நமது வாலின் பிள்ளை இருக்கிற அங்கதன் சட்டென்று ஓடி வந்தான்.
ம் அங்குதே சின்ன பையன்.
பட்டென்று தலை தூக்கினான். தொப்பென்று ஆகாயத்தில் வீசி விட்டான். இங்கே பார்த்தீங்களா, எத்தனை சிரம் கரம் அறுப்பட்ட ரத்த சேத்திலே மூழ்கி இருக்கேன். இதில் இந்த சிரம் இதுதான் என்று யார் கண்டுபிடிப்பது, கொண்டு வந்து கொடுப்பது?
ஏ
அதுக்குதான் எள்ளுன்னு சொன்ன போடும்.
ஐயா, என் கணவரின் தலையை வீசி எறிந்து விட்டீர்களா?
அத்திரியா. ஆமா.
ஐயோ, நான் வரும்பொழுது எவ்வளவு ஆசையோடு ஆவலோடு வந்து என்னுடைய ஆசையெல்லாம் அடைந்தபடி போகும் என்று சிறிதளவும் நினைத்து பார்க்கவில்லையே. ஆமாம், என் கணவரின் தலையை வீசி எறிந்தீர்களே, அதை எந்த திசையில் வீசி எறிந்தீர்கள் அதை உங்களால் சொல்ல முடியுமா?
ஏன்
அதை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டால் எந்த திசையில் வீசெறிந்தீர்களோ அத்திசைக்கு நேராக நின்று நான் எங்கிருந்து குரல் கொடுத்து அழைத்தால் என் கணவரின் தலை எங்கிருந்தாலும் என்னோடு வந்து பேசும்.
அந்த பொம்பளை சேர்த்தாங்க கேட்டியா? ஐயோ, அந்த பொம்பளைக்கு பாய்ச்சி விட்டு போச்சு.
இல்லையா?
பாய்ச்சி பிடிச்சி போச்சா? யோ, அவளுக்கு கிடையாது, உனக்கு தான் பாய்ச்சி பிடிச்சி போய்க்குது.
அது நியாயம்தான்.
ஆசிரியா நிறுத்தி. தன்னுடைய கணவர்களும் வா என்று சொன்னால் வரும் என்று கூறுகிறார். ஏன் அப்படிப்பட்ட அற்புதமான காட்சி நாமும் தான் பார்க்கலாமே.
அப்படியா?
அவர் திறந்தா வந்து சொல்றாரே.
இதை பாருமா, தென் திசை நோக்கி வீசி விட்டார்.
தென் திசை
முடிந்தால் வரவழி, நாங்களும் பார்க்கிறோம்.
பார்க்கலாம்.
இத்திசையில் வீசெறிந்தது.
ஆமா, இந்த திசை தான்.
என் சுவாமி, என் பிராணநாதா, என் பிராணபதியே, அழைக்கிறேனே காதிலே விடவில்லையா? வாரும் வாரும் என் மதன ராஜதுரையே, காதல் வாரும்.
வாரும் வாரும் என் மகனாக துணையே
நாறு பூவென போலே முன்பு நாம் இருந்த மண் மேலே,
நாம் பூமணி போலே நாம் இருந்தோம் மேலே.
நாறு பூமென போலே முன்பு நாம் இருந்த மண் மேலே, யாரும் காணாதினாலே அழைத்தேனே அதனாலே. வாரும் வாரும் வெற்றிருந்த தீரா வீர ராவணேஸ்வர குமாரா, முத்து கோரின சூரா பொய்யாரா பொன்னீரா, வாரும் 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 வாரும். அத்தா அத்தா அத்தா, எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து ரசித்தேனே தங்கள் திருமுகத்தை. பாவியை கோலத்தில் உங்களை பார்க்கவா பறந்தோடி வந்தேன் அத்தான். உங்கள் மனைவி சுலோச்சனா வந்திருக்கிறேன், என்னோடு ஒரு வார்த்தை பேசுங்கள் அத்தான், பேசுங்கள் அத்தான்.
கண்ணே சுலோச்சனா, என் காதல் ராணியே, என் கருத்துக்கு சென்றவளே, அழாதே கண்ணே அழாதே. எல்லாம் அவர் அவர் தலை விதி கண்ணே விதி.
ஐயா, விதியாயுது இல்லையே, படுபாவிகள் அனைவரும் சேர்ந்து செய்த சதியாயிட்டது. சதி செய்து என் மன்னவரை சாய்த்து விட்டார்களே. இந்த கூகைகள் கூட்டம் ஒன்றாக சேர்ந்து என் கொற்றவனை அழித்து விட்டது.
கூகையா?
இந்த புலிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என் கணவரை கொன்று விட்டது. அத்தான், ஈரேழு 14 உலகத்திலும் தங்களுடைய வீரத்திற்கு நிகராக யாரும் இல்லாமல் வெற்றி நடை போட்டு கம்பீரமாக வாழ்ந்து வந்தீர்களே. உங்களுடைய வீரமெல்லாம் குறைந்து விட்டதா? உங்களுடைய விவேகம் எல்லாம் அற்று விட்டதா? கேவலம் இந்த அற்ப மானிடர் கரத்தால் மடிவதற்காக இவ்வளவு பெருமையாக வாழ்ந்து வந்தீர்கள். போர்க்களம் வந்து சமர் செய்யும் சமயத்திலே உங்களுடைய வீரமெல்லாம் குறைந்திருக்குமானால், கண்ணே சுலோச்சனா, நான் அன்னை நடத்தி அகப்பட்டுக் கொண்டேன், நான் ஆபத்தில் தவிக்கிறேன், என் ஆவி பிரிந்து விடும் போல் இருக்கிறது, என்னை காப்பாற்ற ஓடிவா என்று ஒரே ஒரு குரல் கொடுத்து அழைத்திருந்தால் நான் ஓடி சென்றிருப்பேன். எங்கே? என் தாய்நாடான நாகலோகம் சென்றிருப்பேன். என் தந்தையான ஆதி